அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று வீராவேசமாக பேசிய பொம்மை வேந்தர் முக ஸ்டாலின் தற்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லிக்கு பறக்கிறாராம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தேவை என்றால் போகாதவர் தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை என்றதும் செல்கிறார் அன்று டூ அப்பா டெல்லி சென்றார் இன்று டாஸ்மாக் தியாகி தம்பி வெள்ளை குடைக்கு வேலை வந்து விட்டதோ படுத்தே விட்டாரையா எல்லாம் தம்பி படுத்தும் பாடு யார் அந்த தம்பி என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பி உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது